தாவி தாவி குதிச்சு ஒரு ஆக்ஷன் கூட அவங்க மறக்கவே இல்லை, இடையில நிற்கவும் இல்லை. அந்த அளவுக்கு வந்து அவங்க அவ்வளோ மெமரியா எல்லா ஸ்டெப்ஸையும் ஞாபகம் வச்சு அவ்வளோ அழகா வந்து ஆடுறாங்க. பார்க்க பார்க்க அதாவது பார்ப்பதற்கு கண்கள் கோடி வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கோடி கண்கள் கூட பத்தாது. இந்த குழந்தைங்க அவ்வளோ அழகா, குழந்தைங்கலேருந்து பெரிய பிள்ளைங்க வரைக்குமே அவ்வளோ அழகா ஆடுறாங்க. அவ்வளோ நல்ல டேலண்ட்டாக குயிக்காக மிக குறைந்த நேரத்தில் நல்ல நிறைய கற்றுக்கிட்டாங்க. ஈஸியாக வந்து கேட்ச் பண்ணிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து நம்ம பார்க்குறதுக்கே பெருமையாக இருக்குது. அதே மாதிரி அப்போ இந்த பெற்றோர்கள் வந்து பெற்றோர்களும் சரண்யா, லாவண்யா, தம்பி அசோக், அவங்களுடைய மிஸ்ஸஸ், அவங்க எல்லாருமே இந்த விழாவில் சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அனைவருமே எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத இதன் மூலம் வந்து நல்லா உணர்ந்துக்க முடியுது. போன வருஷத்தை விட இந்த வருஷம் இன்னும் சிறப்பாக இருந்தது. இது மேலும் மேலும் நல்லா இன்னும் சிறப்பாக வளர்ந்துக்கிட்டே வரணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் ஆகிய நம்மளுடைய கடமை என்ன அப்படின்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் நானும் வந்து உங்கள்கிட்ட ஒரு அன்பு, அதாவது ரெக்வெஸ்டாக வைக்கிறேன். என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த குழந்தை பருவத்திலேயே நிறையா வந்து எல் எத்தனையோ டிபார்ட்மெண்ட் இருக்குது. டீச்சிங், அடுத்து வந்து போலீஸ், இன்னும் அதாவது குரூப் எக்ஸாம், அடுத்து வந்து என்ஜினியரிங், டாக்டர், எத்தனையோ ஃபீல்டு இருக்குது. இந்த ஃபீல்டில் எல்லாம் உங்களுடைய குழந்தைங்களுக்கு எதில் ஆர்வம் அதிகமாக இருக்கோ அதை நீங்கள் முதல்ல நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அந்த பிள்ளைங்களுக்கு இந்த இயல், இசை, நாடகம் இது கூட சேர்த்து அந்த படிப்பையும் அவங்களுக்கு எது விருப்பமாக நல்ல ஃப்ளூயண்ட்டாக வருதோ அந்த துறையை வந்து அவங்களுக்கு செலக்ட் பண்ணி அவங்களுக்கு படிக்கிறதுக்கு நீங்கள் நல்லா கைட் பண்ணணும். அதுலேயும் படிப்புலேயும் சரி, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிலையும் நீங்கள் வந்து நிறையா பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைங்களை வளர்க்குறதன் மூலம் அவங்க ஏதாவது அவங்களுடைய ஃப்யூச்சரில் மிகவும் சிறப்பாக வருவாங்க. அப்போ அவங்க பிரைட் ஃப்யூச்சரை உருவாக்குறது தான் ஒவ்வொரு பெற்றோர்களுடைய கடமையும் ஆசையுமா இருக்கும். அதுக்காக தான் நம்ம எல்லாருமே பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். அதை வந்து உங்களுடைய அதிகமான அந்த அக்கறை வந்து இந்த ஃபங்க்ஷன்லேயே நல்லாவே தெரியுது. இருந்தாலும் நீங்கள் நம்ம கொஞ்சம் தோய்வு அடைஞ்சிடக்கூடாது. நமக்கு ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கும், கவலைகள் இருக்கும். அதெல்லாம் நம்ம ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம பிள்ளைங்களுடைய லைஃபுக்காக இன்னும் நீங்கள் கூடுதலாக வந்து கவனம் எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் ஒர்க் பண்ணுற இடத்துலையும் சரி, எல்லாமே இப்படி வளர்ந்து வர பிள்ளைங்க தான். பார்த்தீங்கன்னா காம்படிஷன் வேர்ல்டு, அதாவது போட்டி நிறைந்த உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ அது பாயிண்ட் ஒன் பாயிண்ட் டூ அந்த மாதிரி தான் வந்து அவங்களுக்கு கிடைக்கிற அந்த குரூப்பே கிடைக்காம போயிடும். அந்த ஜாப் வேலை கூட கிடைக்காம போயிடும். அப்போ நம்ம எந்த அளவுக்கு பாடுபட்டு பிள்ளைங்க படிக்கணும், அவங்களுக்கு பேரண்ட்ஸ் வந்து எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கோஆப்ரேஷனாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கும் நல்லா தெரியும். அது மேலும் மேலும் நீங்கள் வந்து கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு கூடுதல் கூடுதலாக வந்து கவனம் செலுத்தணும். அப்போ இன்னும் வந்து கண்டிப்பாக பிள்ளைங்க சிறப்பாக வருவாங்க. அடுத்தது வந்து தம்பி அசோக் அவர்களும் அவங்களுடைய மிஸ்ஸஸும் ஒரு நிமிஷம் கூட உட்காரவே இல்லை நேத்துல இருந்து. அதாவது இடையில சாப்பிட்றது தூங்குறது அதை தவிர இந்த ஸ்டேஜுக்கு இங்க வந்த பிறகு நின்றுட்டே இருக்காரு, அவர் பேசிக்கிட்டே இருக்காரு தம்பி. அந்த மாதிரி தொடர்ந்து கண்டினியூஸா பேசுறது கூட ஒரு என்ன சொல், காட்ஸ் கிஃப்ட் அப்படின்னு தான் சொல்லணும் அவரை. அது மாதிரி அந்த அவருடைய டயர்டை வந்து வெளிப்படுத்தவே இல்லை அவரு. பிள்ளைங்களுக்காகவும் நம்மளுடைய இந்த நம்மளுடைய திருவள்ளுவர் நகருக்காகவும் நம்மளுடைய குழந்தைங்களுடைய அவர் மேல உள்ள ஆர்வத்திலையும் அஹ், தம்பி வந்து ரொம்பவும் ஹார்ட் ஒர்க் பண்ணார். அவங்க மிஸ்ஸஸும் அதே மாதிரி அவங்களும் வந்து ஒரு நிமிஷம் கூட உட்காரல. எல்லா ஸ்போர்ட்ஸுக்குமே அவ்வளோ அக்கறையாக வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அடுத்து தம்பி அஹ், ஜெய், அடுத்தது இவர் தம்பி, அடுத்தது இந்த இங்கே நம்ம திருவள்ளுவர் நகரில் வந்திருக்கிற புதுசாக வந்திருக்கிற மருமகன்கள், அடுத்தது எல்லாமே இன்னும் எல்லா சொந்த பந்தங்களுமே வந்து கூடுதலாக கவனம் செலுத்தினதும் அக்கறை செலுத்தினதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களுடைய ஃபேமிலியின் சார்பாகவும் அஹ், தனிப்பட்ட முறையில் நாங்கள் எல்லாருக்காக இவங்க எல்லாருக்காகவுமே நான் நன்றி செலுத்திக்கிறேன். மேலும் மேலும் வந்து நம்ம இந்த விழா வந்து அஹ், சிறப்படையணும் அப்படின்னு உங்க அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொண்டு அஹ், வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. மிகவும் அருமையாக நம்மளுக்கு ஒரு நியூஸை சொன்னாங்க, அதை காதில் வாங்கிக்கிங்க. அடுத்தபடியாக நமது அன்னார் அவர்களை மேடை கழிக்கிறோம். ஒரு சில வார்த்தைகள்.